ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு செய்யலாம். மோர் குழம்புக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, கா ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு நாலு மிளகா வரமிளகா, இஞ்சி ஒரு துண்டு. இதை அஞ்சு பொருள் அஞ்சு பொருள் ஞாபகம் வச்சுக்கணும். அஞ்சு பொருளையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஊற வைக்க போகிறோம். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம மோரை கடைஞ்சி வச்சுருக்கோம். மோரை கடைஞ்சி வச்சுட்டு ஊற போட்ட அந்த அஞ்சு பொருளையும் ஊற போட்டோம்ல, அதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு. இன்றைக்கி சிம்பிள் மெத்தடில் நம்ம மோர் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வடை சட்டியை வச்சாச்சு. அடுப்பில் வடை சட்டியை வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மோரை மோர் குழம்புக்கு இது ரெண்டையும் சேர்த்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ரெண்டையும் சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ தாளிக்க வேண்டிய பொருளை போட்டுக்கலாம். அதிலே பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். மிளகாய் கொஞ்சம் வேகட்டும். மிளகாய் கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கலக்கி வச்சுருக்கிற கலவையை ஊற்றிக்கலாம். அதில் கலவையை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து நுர வர்ற வந்தவுடனே இறக்கிடலாம். நுர வர வரைக்கும் வச்சுருக்கலாம். ஒரு நாலஞ்சு கொத்தமல்லி தழை அதில் தூவி விட்டுடலாம். இப்போ நுரைச்சி வருது. அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you. Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ மாங்காய் பச்சடி செய்கிறதுக்கு ஒரு மாங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது பெருங்காயம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மாங்காய் வந்து வேகட்டும். இது வந்து வெந்த உடனே நம்ம தாளிச்சு விடுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ மாங்காய் பச்சடிக்கு நம்ம தாளிச்சு விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சு கடுகு கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம் ஒரு நாலஞ்சு ஒரு பத்து வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம், பச்சை மிளகா, வெல்லம் வெல்லம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஒவ்வொன்றா போட்டு தாளிச்சிடலாம். முதல்ல கடுகு உளுந்த பருப்பு போடலாம். அடுத்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து ஜீரகம் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம்.
இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளிச்சதை எடுத்து மாங்காயில் போட்டுக்கலாம். மாங்காய் நல்லா வெந்துருச்சு, இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு இப்போ லேசாக வேகட்டும். இதில் இப்போ நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து அந்த வெல்லம் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்குறோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ இந்த மாங்காய் பச்சடி ரெடி ஆயிரும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். இந்த மாங்காய் பச்சடி இனிப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்கெலாம் வச்சு, மோர் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ டேஸ்டான மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. Thank you friends. நீங்களும் இந்த மாங்காய் பச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.